ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி praveen Uttarardh இருக்கக்கூடிய kavya ke roop second question தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் எக்ஸாமுக்கு ஆல் the best. நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்கலாம். kavya ke roop சாகித்ய ஒரு சமாஜ், அதில் செகண்ட் கொஷின் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபஸ்ட் கொஷின் அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ செகண்ட் கொஷினை, साहित्य शब्द की व्युत्पत्ति बताकर साहित्य की परिभाषा लिखिए और साहित्य के व्यापक और संकुचित अर्थ स्पष्ट कीजिए। சாகித்ய அப்படின்ற அந்த வார்த்தை வந்து எப்படி உருவாச்சு, அதனுடைய வரையறை என்ன, அதனுடைய அந்த பரந்த விஷயம் என்ன, அதனுடைய அர்த்தம், அதை பற்றி வந்து ஸ்பஷ்ட கீஜியே தெளிவாக விளக்குங்க. சாகித்ய சப்துக்கா உத்பவ், சாகித்ய அப்படின்ற அந்த வார்த்தை வந்து என்ன, அதனுடைய அந்த உருவாக்கம். संसार के प्रति मानसिक प्रतिक्रिया की शाब्दिक अभिव्यक्ति को हम साहित्य कहते हैं. சம்சார், நம்ம வந்து நடக்கக்கூடிய உலகத்தில் எல்லா விஷயங்களுக்குமே வந்து மனதளவில் நம்மளுக்கு எந்த விஷயம் நடந்தாலும் அதற்குன்னு ஒரு ஒரு எதிர் ஒரு ரியாக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வரும் இல்லையா, அதை வந்து ஷாப்திக் அபிவியக்தி ஒரு வார்த்தைகளின் மூலியமாக வெளிப்படுத்துவது வந்து இலக்கியம். आचार्यों की राय है कि साहित्य भावः साहित्यम। इस परिभाषा के आधार पर हमें साहित्य के दो अर्थ मिलते हैं. ஆச்சாரியா அவர்களினுடைய கூற்றுப்படி சாகித்யம் அப்படின்றது அது அவர் சொல்கிற அந்த விஷயத்தின்படி இரண்டு விதமாக வந்து இலக்கியத்தை நாம் அர்த்தம் கொள்ளலாம். என்ன அப்படின்னா, சாகித்ய சப்துக்கா அர்த்தகை சஹித் ஹோனே கா பாவ், ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த உணர்வு ஒரு விஷயத்தை பற்றி. சன்ஸ்கிருத் சப்து சஹித் கே தோ அர்த் ஹோத்தே ஹே. சம்ஸ்கிருத்தில் வந்து இந்த சஹித் அப்படின்றதுக்கு இரண்டு விதமான அர்த்தங்கள் இருக்குது. என்னென்னா, சாத் ஹோனா ஹித்து கே சாத் ஹோனா. சாத் ஹோனா அப்படின்னா ஒன்றாக அதோட சேர்ந்து இருத்தல், உடன் இருத்தல், அந்த மாதிரி. ஹித்து கே சாத் ஹோனா அப்படின்னா ஒரு ஒரு நட் நல்ல ஒரு விஷயத்துக்காக அதோட சேர்ந்து இருக்கக்கூடியது மாதிரி. प्रथम अर्थ के अनुसार जहाँ शब्द और अर्थ विचार और भाव का आपस में सहभाव हो तो हम साहित्य कहते हैं. ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த அர்த்தத்தினுடைய அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா, அதன் அடிப்படையில் எங்கே வந்து ஒரு வார்த்தை அப்படின்றது வருதோ அது வந்து ஒரு எண்ணங்களினுடைய அர்த்த ஒரு பொருள், அதனுடைய விளக்கமாக, அப்புறம் உணர்வுகள் மற்றும் அதற்கான ஒரு சஹபாவ் அப்படின்னா அதற்கான ஒரு ஒத்துழைக்கக்கூடிய அந்த விஷயங்களையெல்லாம் வெளிப்படுத்துவதற்கான ஒரு விதமாக இந்த இலக்கியம் அப்படின்றது சொல்லப்படுது. दूसरे अर्थ के अनुसार साहित्य उसी को कहते हैं जिससे मानव हित का संपादन हो यहाँ हित का अर्थ है भलाई या आनंद. இதில் இன்னொரு விதத்தில் தூசரி அர்த்தக்கே அனுசார், இன்னொரு இதில் வந்து அதனுடைய அடிப்படையில் சாகித்ய இலக்கியம் அப்படின்றது என்னன்னு சொல்லப்படுது அப்படின்னா மானவ் ஹித்துக்கா சம்பாதன் ஹோ யஹா, அதாவது மனிதனுடைய நல்லதுக்காக அதெல்லாமே வந்து சேர்ந்து இருத்தல், நன்மை பயக்கக்கூடியதாக இருப்பது. பலாயி யா ஆனந்த், ஒரு நன்மை அல்லது ஆனந்தம், அதுதான் வந்து அர்த்தமாக சொல்லப்படுது இன்னொரு முறையில். அடுத்து சாகித்ய கி விபின்ன பரிபாஷாயே, இலக்கியம் அப்படின்றதுனுடைய வெவ்வேறு தரப்பட்ட வரையறைகள்னு சொல்லுவாங்க இல்லையா? இலக்கியம் அப்படின்னா இதுதான் அப்படின்னு சொல்லி வெவ்வேறு விதமான வரையறைகள். சாகித்ய கோ அங்கிரேசி மே லிட்ரேச்சர் कहते हैं, जिसका अर्थ अक्षरों से बना हुआ. ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் இலக்கியம் அப்படின்றது லிட்ரேச்சர்னு அழைக்கப்படுது. ஜிஸ்கா அர்த்த எதனுடைய, அதாவது அதனுடைய அர்த்தம் என்னன்னா அக்ஷரம் சே பனா, எழுத்துக்களால் உருவாக்கப்படுது. அரபி மே சாகித்ய கோ அதப் कहते हैं, जिसका अर्थ होता है ஆதர் சிஷ்டதா. அரபி லாங்குவேஜில் வந்து இலக்கியம் அப்படின்றது வந்து அதப் அப்படின்னு அழைக்கப்படுது. அதனுடைய அர்த்தம் என்னென்னா ஆதர் சிஷ்டதா அப்படின்னா மரியாதையுடன் கூடிய அந்த ஒரு பணிவு, அந்த மாதிரியான வார்த்தைகளாக சொல்லப்படுது. லேகக் யா கவி சமாஜ் கா பிரதிநிதி ஹோத்தா ஹை, வஹ் சமாஜ் மே ஹோனே வாலி கட்னாவோं से பிரபாவித்து ஹோத்தா ஹை. இது நம்ம ஆல்ரெடி இந்த kavya ke roop ல மேக்ஸிமம் எல்லா கொஷின்லும் இந்த சென்டென்ஸ் வந்து வருது இல்லையா? அதாவது எழுத்தாளர்கள் மற்றும் கவிஞர்கள் வந்து சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இருக்காங்க. அவங்க வந்து சமூகத்தில் நடக்கக்கூடிய கட்னா அப்படின்னா நிகழ்வுகளால் வந்து ஈர்க்கப்படுறாங்க, அதனுடைய தாக்கப்படுறாங்க. வஹ் அப்னே விசாரோங்கோ சுந்தர் ரூப் சே அபிவியக்து கர்த்தா ஹை. அவங்க அந்த விஷயத்தை அப்னே விசாரோங்கோ தங்களுடைய கருத்தின்படி தங்களுடைய எண்ணத்தால் சுந்தர் ரூப் சே ஒரு நல்ல முறையில் வந்து அபிவியக்து கர்த்தாக வெளிப்படுத்துகின்றனர். யஹி சாகித்ய கெஹலாத்தா ஹை, அதுதான் வந்து இலக்கியம் அப்படின்னு அழைக்கப்படுது. அத்தக ஹம் கஹ சக்தே ஹை கி சாகித்ய சம்சார் கே பிரதி மானசிக் பிரதிக்ரியா கி சாப்திக் அபிவியக்தி ஹே. நம்ம இது ஃபஸ்ட்டு லைன்லேயே பார்த்தோம் இல்லையா? அதாவது என்னென்னா நாம் எல்லாரும் வந்து என்ன சொல்ல நினைக்கிறோம், கஹ சக்தா ஹே என்ன சொல்கிறோம் அப்படின்னா சாகித்ய சம்சார் கே பிரதி மானசிக் சா இலக்கியம் அப்படின்றது வந்து நம்ம சமூகத்தில் நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்களை வந்து மானசிக் சமூகத்தினுடைய அந்த எண்ணங்கள் அதனுடைய ஒரு செயல் வினை எதிர்வினையாக ஒரு ரியாக்ஷனாக ஒரு ரிப்ளேவாக அந்த ரியாக்ட் என்ன பண்ணுவாங்க, அந்த ரியாக்ஷன் என்னவா இருக்குது அப்படின்ற அந்த மனத்தினுடைய அந்த எதிர்வினைகளை வந்து ஷாப்திக் அபிவியக்து வார்த்தைகளின் மூலியமாக வெளிப்படுத்தப்படுவது. சமாஜ் கோ உசுசே கோயி ந கோயி பலாயி அவசிய ஹோத்தி ஹே. சமூகத்திற்கு நிச்சயமாக கோயி ந கோயி பலாயி ஏதாவது ஒரு நன்மை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். சாகித்ய கா அர்த்த வியாபக ரூப். ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த கொஷின் உங்களுக்கு புரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அண்ட் ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற விதம் உங்களுக்கு புரியுது பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. அது எனக்கும் வந்து ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவேஷனாக அமையும். அப்புறம் வந்து ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி praveen Uttarardh படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம பார்க்கலாம் அடுத்த. साहित्य का सीधा अर्थ होता है समाज के हित की भावना से की गई रचना. இலக்கியத்தை வந்து டைரக்டாக ரொம்ப எளிமையான முறையில் ஒரு அர்த்தம் கொள்ளணும் அப்படின்னா சமாஜ் கே ஹித்து கி பாவனா, சமூகத்தினுடைய நலன் கருதி அது படைக்கப்படுது. சாகித்யம் இலக்கியம் அப்படின்றது கயி ரச்சனா. சாகித்ய பாவக साहित्यम के अनुसार जिस रचना में भलाई यानी हित का भाव हो वह साहित्य है. அதாவது இலக்கியம் அப்படின்றது திரும்ப அதுவே தான் எல்லா இதுலேயும் சொல்கிறாங்க இல்லையா? அது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சமூகத்திற்கு ஏதாவது ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு உணர்வு, ஒரு விஷயம், அதை தான் வந்து நன்மை பயக்கக்கூடியதாக இருப்பதை வந்து நாம் சாகித்யம் இலக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். उसमें समाज की भलाई के साथ ही साथ समाज के आनंद भी मिलता है. பூவை புஷ்பம்னு சொல்லலாம், புய்பொன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நான் சும்மா ஜோக்காக சொல்கிறேன், ஓகேவா? அந்த மாதிரி திரும்ப அதே விஷயங்களை தான் சொல்கிறாங்க. அதில் வந்து சமூகத்திற்கு வந்து பலாயி கே சாத்திகி நன்மை, சமூகத்தினுடைய நன்மை பயக்கக்கூடியதாகவும் அதோடு சேர்த்து சமாஜுக்கோ ஆனந்த் பி சமூகத்திற்கான ஆனந்தமும் அதிலிருந்து கிடைக்கின்றன. சாகித்ய சாரே பாடியம் கா பர்யாய है. जितना शब्द भंडार और वाणी का विस्तार है सब इसके अंतर्गत आता है. எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அந்த வார்த்தைகளினுடைய அந்த ஒரு வார்த்தைகள் நிரம்பி அப்படின்னு சொல்லுவாங்களே, அதனுடைய அந்த ஒலி, அந்த விஷயம் அப்படின்றதனுடைய அந்த பரந்து விரிந்த தன்மை வந்து எல்லாமே இதற்குள்ளே அடங்கியிருக்கு. விஞ்ஞான் சம்பந்தி, கணித் சம்பந்தி, இலாஜ் சம்பந்தி, कंपनी संबंधी सभी रचनाएं साहित्य के अंतर्गत आ जाते हैं. அதாவது அறிவியல் சம்பந்தமாக, கணிதம் சம்பந்தமாக, சிகிச்சைகள் அந்த மாதிரி கம்பெனி சம்பந்தமாக அது எல்லா படைப்புகளும் இந்த இலக்கியத்துக்கு அந்தர்கத் ஆ ஜாத்தே ஹே இலக்கியத்துக்குள்ள வருகின்றன. உபன்யாஸ், கஹானி, நாடக், காவ்ய ஆதி பி சாகித்ய he K அந்தர்கத் ஆத்தே ஹே. உபன்யாஸ் அதாவது நாவல், கதைகள், நாடகங்கள், காவியங்கள், இலக்கியம் இது எல்லாமே வந்து சாகித்ய he K சாகித்யத்துக்கு கீழே தான் வந்து இலக்கியத்துக்குள்ளே தான் வந்து வருகின்றன. சாகித்ய शाब्दिक रचना का वाचक है जिसका कुछ न कुछ प्रयोजन हो.
இலக்கியம் அப்படின்றது வந்து அந்த சொற்களின் அடிப்படையில் அந்த முறையில் அது வந்து வெளிப்படுத்தப்படுது. அதில் வந்து ஏதாவது ஒரு குச்சின குச்சு பிரயோஜன் ஹோ, ஏதாவது ஒரு நன்மை பயக்கக்கூடிய, ஏதாவது ஒரு சமுதாயத்திற்கு நன்மை பயக்கக்கூடிய ஏதாவது ஒரு நல்லது அப்படின்றது அதில் இருக்குது, அதில் ஒரு பலன் அப்படின்றது இருக்குது. யஹி சாகித்யக்கா வியாபக அர்த்தகை, இதுதான் வந்து இலக்கியத்தினுடைய அந்த வியாபக் அப்படின்னா பரந்து விரிந்த அதனுடைய அர்த்தமாக இருக்குது. சாகித்யக்கா அர்த்த சங்குச்சித் ரூப், சங்குச்சித்னா ஒரு சுருக்கமான அந்த ஒரு சுருக்கம் அப்படின்ற மாதிரி ஒரு சிறிய அளவில் அந்த மாதிரி. சாகித்யக்கா சங்குச்சித் அர்த்துகை காவியகை, இலக்கியத்தினுடைய ஒரு சுருக்கமான ஒரு வடிவம் அப்படின்னா காவியம். சாகித்யக்கா யஹ் சங்குச்சித் அர்த்த ரூடி பர் ஆஷ்ரித்துகை, இலக்கியத்தினுடைய இந்த சுரு ஒரு சின்ன ஒரு சு சங்குச்சித் அப்படின்னா ஒரு சுருக்கமான ஒரு வடிவமாக அது வந்து மரபு வழி சார்ந்ததாக இருக்குது. ரூடி பர் அப்படின்னா மரபு வழி சார்ந்ததாக இருக்கு. சாகித்யக்கார் அப்னி ரச்சனா சமாஜ் கி பலாயி, சமாஜ் கா ஆனந்த், சமாஜ் சாரி சாமாஜிக் சுதார் ஆதி உத்தேசியம் சே கர்த்தா ஹை. திரும்ப அதான் சொல்கிறாங்க இல்லையா, சாகித்யக்கார் ஒரு இலக்கியவாதி அப்படின்றவர் அப்னி ரச்சனா தன்னுடைய படைப்புகள் வந்து சமூகத்திற்கு பலாயி நன்மை பயக்கக்கூடியதாகவும், சமாஜ் கா ஆனந்த் சமூகத்திற்கான ஒரு ஆனந்தமாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும், சாமாஜிக் சுதார் சமூகத்திற்கான ஒரு விழிப்புணர்வு விஷயமாகவும் இது எல்லாம் தான் வந்து அதனுடைய உத்தேசியமாக இருக்குது, நோக்கமாக இருக்குது. உஸ்மே ஸ்வார்த் கேலியே கோயி ஸ்தான் நஹி, அதில் வந்து தன்னலம் சுயநலம் அப்படின்றதற்கான இடமே இல்லை. ஹா சாதாரண பாஷா கி அபேட்சா சாகித்யிக் பாஷா மே லிக்கி ரச்சனா அதிக் பிரபாவசாலினி ஹோத்தி ஹே. ஆமாம், என்ன அப்படின்னா சாதாரண லாங்குவேஜில், சாதாரண பாஷா சாதாரண லாங்குவேஜில் எழுதப்படக்கூடியதை தவிர அபேட்சா சாகித்யிக் பாஷா இலக்கிய முறையில் எழுதப்படக்கூடிய அந்த வார்த்தைகள் அப்படின்றது அதிக் பிரபாவசாலினி ரொம்ப ஈர்க்கப்படக்கூடியதாக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். काव्य में आनंद भरने की शक्ति है, वह देश का हित भी करता है, इसलिए साहित्य को काव्य का पर्याय कहते हैं. காவியம் அப்படின்றது ஒரு படைப்பு, ஒரு அது வந்து எப்படி இருக்குன்னா ஆனந்த் பர்னேக்கி சக்தி ஒரு மகிழ்ச்சிகரமானதாக அதனுடைய சக்தி வந்து அந்த அளவுக்கு இருக்குது. வஹ் தேஷ் கா ஹித்து பி கர்த்தாக, அது நாட்டிற்கு நன்மை பயக்கக்கூடியதாகவும் இருக்குது. இதுதான் வந்து அதற்கு வந்து இலக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த காவியம் அப்படின்றது போதுமானதாக இருக்குது. அடுத்து உபசங்ஹார் முடிவுரை. ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த கொஷின் உங்களுக்கு புரியுது அப்படின்னா ப்ளீஸ் தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நான் எடுத்த விதம் புரியுதா பிடிச்சிருக்கா அப்படின்றத தயவு செய்து எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி Praveen Uttarardh படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. மௌக்கிக் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே நம்மளோடது வந்து மௌக்கிக் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் வந்து போட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அது இன்னும் வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் அது ரெண்டு மட்டும் அப்லோட் பண்ணணும். அதுவும் வந்து உடனே நாளைக்கு இல்லை நாளா நாளைக்குள்ளே அப்லோட் பண்ணிடுவேன்.
அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட லெசன்ஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. எல்லா இம்பார்ட்டண்ட்டானதும் வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் தனித்தனியாக ஒவ்வொரு பிளேலிஸ்ட் போட்டு எல்லாமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கு. ஓகேவா? உபசங்ஹார் அதாவது முடிவுரை. ஆதிகால் சே சாகித்ய கா பிரபாவ் மனுஷ்ய மாத்ரு பர் படுத்தா ஆ ரஹா ஹை. பழங்காலத்திலிருந்தே இலக்கியத்தினுடைய அந்த தாக்கம் அப்படின்றது மனிதனின் மேலே பட பட்டு கொண்டு தான் இருக்குது. அதனுடைய தாக்கம் அப்படின்றதுனால ஈர்க்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறான். சபிய அசபிய சபி லோகோம் பர் சாகித்ய அப்புனா பிரபாவ் டால்தா ஹை. சபிய அப்படின்னா நாகரிகம் உள்ள, அசபிய அப்படின்னா நாகரிகமற்ற அந்த மனிதர்களிடமும் வந்து இலக்கியம் வந்து அப்புனா பிரபாவ் தன்னுடைய தாக்கத்தை காட்டிக்கொண்டு தான் இருக்கு. மனுஷ்ய கி ஜோ பி அபிவியக்தி சம்ரக்ஷணீய ஹோத்தி ஹை வஹ் சாகித்ய பன் ஜாதி ஹை. மனிதனினுடைய ஜோ பி அபிவியக்தி எந்த ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயங்கள் வந்து அதெல்லாமே வந்து இலக்கியமாக உருவாக்கப்படுகின்றன. இது எல்லாமே வந்து நம்ம இந்த ஃபஸ்ட் கொஷின்லையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கொஷின் வரும், சாகித்யக்கா பிரபாவ் சமாஜ் பர் படுத்தாக, அதுலேயும் சேம் இதே விஷயங்கள் வந்து ரிப்பீட் ஆகும். வியவஹாரிக் ரூப் மே சாகித்ய காவிய கா பர்யாய மானா ஜாத்தா ஹை. ஒரு நடைமுறையில் வந்து இலக்கியம் அப்படின்றது சாகித்ய காவிய கா பர்யாய இலக்கியம், அந்த இலக்கியத்தினுடைய அந்த காவியம் அப்படின்றது அதனுடைய நடைமுறைக்கு ஒத்ததாக இருப்பதாக கருதப்படுகின்றன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணுங்கள். Okay friends, bye.